சங்கலையைத்தான் போட்டு கட்டி தானே வைக்கப்பட்டிருந்தது. அந்த நேரத்திலே தாதிமார் வெண்டுகள் தான் பார்த்து பயந்து நின்றார்கள். என்ன ஏது என்று தானே தெரியவில்லையே. சின்னண்ண சாமியாகப்பட்டவர் தான் சிறைப்பட்டு இருப்பதைப் போல சங்கிலியால் தான் கட்டப்பட்டிருக்கிறார்கள் என்பதைத்தானே தாதிமார் பெண்டுகள் தானே அஞ்சி பயந்து தானே இருந்தார்கள்.
ஏடா அக்கா, எனக்கு சங்கிலியில போட்டு கட்டி வச்சிருக்கிறாங்க, என்ன பண்றது, எப்படி கொடுக்கறதுக்கா அப்படிங்கிறியா? சரி இரு, வேணாம், அப்படியே விசிறிடலாமா? ஆ
அப்படித்தான் இருக்க தாதிமார் பெண்டுகள் தானே வீசப்பட்ட ஓலையாகப்பட்டது சங்கரனுடைய காலடியில் தான் வந்து விழுந்தது. அப்பா மைத்துனா, கீழே ஏதோ ஓலையாகப்பட வந்து விழுந்திருக்கிறது, என்ன ஏது என்பதை தான் எடுத்து பாருங்கள்.
மைத்துனா, தங்கை தானே உங்களை காண உடனடியாகத்தானே வர சொல்லியிருக்கிறாள்.
அப்படிங்களா?
ஆமாம்.
உடன் பிறந்த தங்கையாகப்பட்டவள் தான் உடனடியாகத்தான் வர சொல்லி இருந்தாள்.
ஆ
காரணம் மிகுந்தவள் தங்கா, காரணம் இல்லாமல் தான் வர சொல்லி இருக்க மாட்டாள்.
ஆ ஆ ஆ
உடனடியாகத்தான் மைத்தனா எனக்கு உண்டான விலங்குகளைத்தானே வைத்து விடுங்கள், உடனடியாகத்தானே என்னவென்று தானே சொல்லி பார்த்துக் கொண்டுதான் வருகிறேன்.
ஏனெங்கள் மைத்துனா, உங்களை அவிழ்த்து விட முடியாது.
ஏனெங்கள் தங்கை தானே வர சொல்லி இருந்தால் காரணம் இல்லாமல் தான் வர சொல்லி இருக்க மாட்டாள்.
ஆ
என்ன ஆச்சு ஏதாச்சு என்பதைத்தான் தெரியவில்லை.
ஆ
உடனடியாகத்தான் அவைத்து விடுங்கள், என்ன ஏது என்பதைத்தான் பார்த்துக் கொண்டுதான் வருகிறேன்.
இல்லை எங்கள் மைத்துனா, நீங்கள் தான் தோல்வியை ஒப்புக்கொண்டீர்கள். இப்பொழுது நீங்களே அவிழ்த்து விட சொன்னால் என்ன நியாயம்?
காரணம் இல்லாமல் நான் அவைத்து விட சொல்கிறேன். உடனடியாகத்தான் சீட்டு கண்ட உடனே சீக்கிரத்தில் தான் வாருங்கள் அண்ணா, ஓலை வந்தவுடன் உடனடியாகத்தான் ஓடி ஓடி வாருங்கள் அண்ணா என்றுதான் சொல்லி ஓலைகள் தான் பொறிக்கப்பட்டிருக்கிறது.
ஆ ஆ
தங்கையாகப்பட்டவள் தான் காரணம் இல்லாமல் வர சொல்லி இருக்க மாட்டாள். துப்பனை எச்சையாகப்பட்டதான் வத்துவதற்குள்ளாகத்தான் தங்கை இடத்தில் நான் சென்று என்ன ஏது என்பதை தான் கேட்டுக்கொண்டு வருகிறேன். உடனடியாகத்தான் எனக்கு விலங்குகளைத்தான் அவைத்து விடுங்கள் மைத்துனா.
இல்லை எங்கள் மைத்துனா, அவிழ்த்து விட முடியாது. மூன்று நாள் ஆறு பொழுதுகள் சிறையில் தான் இருக்க வேண்டும்.
அப்படியா?
ஆ
இந்த சொல்லத்தான் காதல கேட்க கேட்க எங்க ஓடகடை சங்கரனுக்கு அண்ணனுக்கு கண்ணு சேவக்கிறடா, என் சங்கருக்கு கட்டங்கோபமாகிறப்போ கண்களான சிவந்த கடங்கோபமானதாகி மீசையானதான் துடைத்த முன்கோபமானதாகி எங்க ஓடகடை சங்கரன் தானே அந்த மானிடைத்தானே எடுத்து என்ன நெட்டை என் சங்கரன் எழுபது அடித்தல் பாஞ்சு சங்கரன் தாண்டி அண்ணன் தகிரி எங்க உள்ளம் மட்டு
ஆ
மைத்துனா அந்த கோடகடை சங்கரன் எட்டித்தானே உரைக்கும் போது அறுபதுமார் அறுபதுமார் சங்கிலியா சங்கிலியா ஏய் எங்க அந்த நல்லா அந்த விலகிறார் சங்கிலியா ஓட விழான ஓய் ஓய் எழுபதுமார் எழுபதுமார் சங்கிலியா சங்கிலியா முறைந்த நல்லம் முறைந்த விழுகிறாடா சங்கலியோ ஆமான் சொல்லு. அறுபதுமார் சங்கிலிதான் அருந்துதான் விழுகிறது. முறிந்து விழுந்த சங்கிலி எல்லாம் தான் முறிந்துதான் விழுகிறது. அப்படித்தான் இருக்கப்பட்ட நேரத்திலே கோடகடை சங்கரனாகப்பட்டவர் ஏ மைத்துனா உடனடியாகத்தானே அருந்து விழுந்த சங்கிலி எல்லாம் தான் அழகாகத்தான் பொறிக்கவை, முறிந்து விழுந்த சங்கிலி எல்லாம் தான் முழுமையாக பொறிக்கவை. உடம்பெற அங்கே இடத்தில் தானே என்ன ஏது என்பதைத்தான் காத்துக் கொண்டுதான் வருகிறேன் என்று சொல்லி என் கோடகடை சங்கரன் தானே என் கோபம் பொறுக்கார் என் குமரவேல் சங்கரன் அண்ணா நீலவேணி புறவையில தாண்டி நல்லோ அண்ணன் குதி குதிச்சான் குதி குதிச்சான் கோடகிரி அண்ணன் குமரவேலா குதி குதிச்சா சங்கரண்ண ஏலம்பே எட்டே நல்லா எங்க குதிச்சாரா குதிச்சாரா எழுபதடி தம்பி செல்பாஞ்ச குதிச்சாரா ஆமா ஆமா. அங்க எட்டித்தானே குதகுதச்ச குதிரை மேல் அணிந்து கடுவானத்தை தானே கிருன்னு தானே எட்டி பிடிச்சா. அப்படித்தான் விடைக்கும் போது எங்க அண்ணமாரோட நிலவணி புறவை என்ன அரேன அரேன கத்தையல்லோ கத்தையல்லோ ஆர்கரிச்ச ஆர்கரிச்ச வருகிறான் கத்தையல்லோ கூடாதம்பி ஏடே அண்டமெல்லாம் அண்டம் எல்லாம் கிடு கிடங்கு கிடு கிடங்கு ஆகாசங்கள் ஆகாசம் தத்தளிக்கு கிடங்க ஒரு
ஆகாசம்
அண்டம் கிடுகிடுங்க ஆகாசம் தத்தளிக்க, பூமியாக கிடுகிடுங்க பூலோகம் தத்தளிக்க, அந்த வட்டோர கோட்டைக்கு தான் வந்து தங்கமே குட்டிக்கண்ணன் அணைகள் தான் சீக்கிரமான வர வேண்டும்.
ஆ ஆமா அண்ணா ஆ
ஓட கண்டவுடனே உடனே தான் வர சொல்லி இருந்தாய்.
ஆ ஆனா எம்புறவி அண்ணா, நம்மளுடைய பெரியண்ணனாகப்பட்டவர் தானே சோழவள நாட்டு சீமைக்குத்தானே கட்டுடுப்ப கந்தாய பணமானதானே கட்ட சென்றார்.
என்னம்மா தங்கமே? தங்கமே, ஆ
அண்ணனைத்தானே அந்த செல்லடுக்கா மாலையில தானே சிறையெடுத்து வைத்திருக்கிறார்கள் அண்ணா.
அப்படியா?
ஆமா அண்ணா.
அட தங்கமே, என்னையத்தானே என்னிடத்தில் சொல்லாமல் அண்ணன் மட்டும் தனியாக எதற்காக சோழ நாட்டுக்குத்தான் செல்ல வேண்டும்?
அண்ணா ஆ
கந்தாய பணம் கட்டுவதற்காக எதற்காகத்தான் அண்ணன் போக வேண்டும்?
அண்ணா
அண்ணனை தான் செல்லெடுக்கா மாலையை சிறை வைத்திருக்கிறாரா சோழ மன்னர்?
ஆமா.
சோழவள நாட்டு சீமையை நான் உண்டு இல்லை என்று தான் செய்ய வேண்டும் என்று தானே சொல்லி இந்த சொல்லை தானே காதல கேட்க கேட்க சங்கரனுக்கு என்ன எனக்கு கண்ணு தலை கலக்குதடா,
ஆ ஆமா. ஏ போடு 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 போடு.
எனக்கு கடுங்கோபமாகிறப்பா.
அங்க கண்ணு செவக்குதே, அங்க கடுக்கோபம் ஆகிறதே.
அண்ணனுக்கு அவ்வாறளி கண்கள் எல்லாம் என் சங்கருக்கு செவ்வரளி போலாக.
போடு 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 போடு. கண்கள்
அவ்வரளி கண்கள் எல்லாம் செவ்வரளி தானே போலாகி. தங்கம் கவலைப்பட வேண்டாம், பாதுகாப்பாகத்தான் இரம்மா, நாங்கள் உடனடியாகத்தான் போய் பார்த்துக் கொண்டு வருகிறேன் என்று சொல்லி என் கோடகரை சங்கரனாகப்படவர்தானே புறவையின் மேல் தான் காலணிந்து அந்த சோழவள நாட்டு சீமையை தேடி
அண்ணா ஆ ஆமா. ஏ ஆ ஆமா.
அந்த குதிரை மேல் தான் காலணியும் போது அங்க கோடகரை சங்கரனுடைய நிலவணி புறவை என்ன எட்டை நல்லோ எட்டை நல்லோ குதிக்குதாடா குதிக்கிறாடா எழுபதடி தங்கமே செயல்பாய
ஆ கொதிக்கிறாரா அடடடடா. ஏ எட்டி நல்லோ சாமியை குதிக்கிறாரா, ஏ குதிக்கிறாரா, அங்க எழுபதடி சாமி தேல்பாயே.
குதிக்கிறாடா. எட்டைத்தானே குதிச்சு தாண்டி தானே குதி குதிச்சு முன்னிவள நாட்டை விட்டுத்தானே வேகமாகத்தான் அண்டமெல்லாம் கிடகிடங்க சோழ நாட்டை தேடித்தான் வந்து கொண்டுதான் இருந்தது.
ஆ
ஆ
ஆமாம்.
அப்படித்தானே
ஆ
ஆம் ஆம்
சங்கர் தான் புறப்பட்டு விட்டார். இனிதானே சோழவள நாட்டு சீமைக்கு தான் வந்து பொன்னர் தான் சிறைப்பட்டு இருப்பதைத்தான் சங்கரானவர் கண்டுவிட்டார்.
ஆ ஆ
ஆமாம்.
சோழ நாட்டு சீமையே உண்டில்லை என்றுதான் ஆக்கிவிடுவார் என்று சொல்லி
ஆ
ஆம்
அந்த நேரத்தில் தானே அகிலாண்டங்கோடி பிரம்மாண்ட நாயகன் சங்கு சக்கரபாணி சாம்பிராணி வாசகர்
ஆ
ஆமாம்.
இளநிகரைத்தான் மார்பிளந்த எம்பெருமான் மாயவர்
ஆ
ஆம்
அந்த செல்லடுக்கா மாலைக்குள்ள ஒரு செல்லுப்பூச்சியாகத்தான் வடிவனைத்தான் எடுத்து வந்து
ஆ
பொன்னருக்குத்தான் போடப்பட்டிருந்த மார்பிளங்கம் மணிவிளங்கம் தோல்விளங்க தொடவிளங்கள்லாம் தானே விட்டு அவுத்து வைத்து
ஆ
ஆம்
அந்த செல்லடுக்கா மாலைகள் தான் உள்ள செல்லுகளை எல்லாம் தான் வாயினைத்தான் கட்டி வைத்தார்.
ஆமா.
கவலைப்பட வேண்டாம் அப்பா பொன்னரை.
ஆ
தம்பி சங்கர் தான் புறப்பட்டு விட்டார்.
ஆ
ஒருவேளை தம்பியாளர்தான் வந்து உனக்கு விலங்குதான் போட்டிருப்பதைத்தான் கண்டு கண்டுவிட்டார்.
ஆ ஆ
சோழ நாடே உண்டில்லை என்றுதான் ஆக்கி விடுவார். சங்கருடைய கோபத்தை தான் உன்னாலையும் தான் தணிக்க முடியாது.
ஆ ஆ
அதனால் தான் நான் வந்தேன். பத்திரமாக இதே அறையில் இரு, பிறகு நடப்பதைத்தான் பார்த்துக் கொள்ளலாம்.
ஆ
என்ன நடக்கிறது என்றுதானே சொல்லி மாயவரம் தானே பொறுத்து காத்து கொண்டுதான் இருந்தார்.
ஆமா.
ஆமா.
அந்த நேரத்துல தான் என் கோடகடி சங்கரன்
ஆ.
அண்டன் நல்லா அண்டன் நல்லா கெடுகிட்டங்க.
கிடுகிடுங்க. அடடடட.
நல்லா எங்க
சாமி வராரே.